நான் பேச நினைப்பதெல்லாம்.
மனித உரிமை பிரகடனம் எழுபத்தைந்தாவது ஆண்டு. இன்றும் முழுமையாக நாம் எட்டியிருக்கோமா என்பது கேள்விதான் என்றாலும் எழுபத்தைந்து ஆண்டுகளிலே நாம் சாதித்திருப்பது ஏராளமாக இருக்கிறது. மனித உரிமை என்றாலே ஏதோ காவல் நிலைய காவலர்களுக்கு எதிரானது மட்டுமே என ஒரு பொதுவான புரிதல் இந்த சமூகத்தில் இருக்கிறது. ஆனால் சக மனிதனை மதிப்பதும், அதுவும் இந்திய இந்த சூழலிலே சாதி அடுக்குகள் மனிதனை சமமாக மதிப்பதற்கு எதிராக இருக்கிறது. பெண்களை மனித ஜீவன்களாக மதிப்பது என்பதே எட்டாக்கனியாக இன்றைக்கும் இருக்கிறது. ஒரு இருபத்தைந்து சதவீத நம்முடைய மக்கள் இன்றும் சக மனிதர்களாக பாவிக்கப்படாத தன்மைகளை பார்க்க முடிகிறது. இதற்கெல்லாம் இந்த எழுபத்தைந்தாவது ஆண்டிலிருந்து தொடங்குகிற பயணம் முடிவு கட்டட்டும். இளம் தலைமுறை கையிலே மனித உரிமை கல்வியும் மனித உரிமைக்கான ஆர்வமும் பெருகி இருக்கிறது. அதை ஒரு பண்பாடாக வளர்த்த வளர்த்தெடுக்க வேண்டிய அவசியம். நம்முடைய மனித உரிமை என்பது ஒரு பண்பாடாக வளர்த்தெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை சொல்லி, இந்த அரங்கிலே மேடையிலே அமர்ந்திருப்பவர்களுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கிறதோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் வருங்காலத்தில் மனித உரிமை காப்பதற்காக இந்த அரங்கிலே அமர்ந்திருக்கிற மாணவ செல்வங்களுக்கு அதே முக்கியத்துவம் இருக்கிறது. நீங்கள்தான் வருங்காலத்திலே பெரும்படையாக இந்த மனித உரிமையை புரிந்து கொண்டு தன்னுடைய உரிமைக்கு போராடுகிற அதே நேரம், போராட வேண்டிய அதே நேரம், சக மனிதர்களுடைய உரிமைகளுக்காகவும் எங்கெல்லாம் மனித மாண்பு பாதிக்கப்படுகிறதோ அதை காப்பதற்கு நீங்கள் முன்னே நிற்க வேண்டும் என்கிற வேண்டுகோளை நான் செயலாளராக இருக்கிற காவல் சித்திரவதைக்கு எதிரான கூட்டு இயக்கம் சார்பாகவும், உரிமைகள் சூழ் உலகு இந்த எழுபத்தைந்தாவது ஆண்டு கூட்டு இயக்கம் சார்பாகவும், லயோலா கல்லூரியினுடைய ஸ்கூல் ஆஃப் ஹியூமன் எக்ஸலன்ஸ் சார்பாகவும், மனித உரிமை காப்பாளர்கள் கூட்டமைப்பு தமிழ்நாடு சார்பாகவும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.